அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு சூறாவை மட்டும் இந்த எண்ணிக்கையில் நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலேயே நம்ப முடியாத அளவிற்கு அல்லாஹாலா ரிசுக்கை பரக்கத்தாக கொடுப்பான். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், ரிசுக் அப்படிங்கிறது வெறும் செல்வம் மட்டும் கிடையாது. நம்முடைய ஆரோக்கியம், நமக்கு கிடைத்த அன்பான உறவுகள், இன்னும் நிம்மதி, ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், இது எல்லாமே நமக்கு ரிசுக்கு தான். அப்படிப்பட்ட ரிசுக்கையும் நமக்கு பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமல். இந்த அமலை தூங்கிறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செய்துட்டு நீங்கள் படுங்க. காலையில் ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் பரக்கத்தை தருவான். அதில் கூடுதலாக செல்வத்தை உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். ஏன்னா இந்த சூறாவுக்கும் செல்வத்திற்கும் நிறைய நெருக்கம் இருக்குது. இந்த சூறாவை யார் எப்படி ஓதினாலும் அவங்களுடைய துஆவும் கபூலாகும், அவங்களுடைய கவலைகளும் தீரும், இன்னும் அவங்களுக்கு வாழ்வாதாரம் உயரும். இந்த ஒரு சின்ன சூறாவை மட்டும் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டா போதும், நம்ம எல்லாருமே சந்தோஷமான வாழ்க்கையை முன்னோக்கி போயிட்டே இருக்கலாம். இன்னும் நம்ம ஒரு அமல் அப்படிங்கிறது நம்ம ஒரு விதை போடுற மாதிரி தான், கட்டாயம் அது முளைத்து ஒரு மரமாக வரும். இன்றைக்கு ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அது வீண் போகாது, அதனுடைய பலன் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். இன்னும் நமக்கு எது வேணும்னாலும் நம்ம யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல தான் கேட்கணும். அப்போ இது போல் அமல்களை நம்ம செய்து கொண்டே வரும்போது அதற்கான பலனும் நமக்கு பெரியதாக கிடைக்கும். இன்னும் யாருக்கிட்ட ஒப்படைச்சா அது முழுமையாக நமக்கு வந்து சேருமோ அவங்கிட்ட ஒப்படைக்கும் போது அதில் ஒரு பெரிய திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இதில் பலவிதமான சிறப்புகள் இருக்குது, அனைத்தையும் உள்ளடக்கிய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நம்ம அமல்களை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது அந்த அமல் என்ன, அந்த சூறா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த சூறா தான் குர்ஆனுடைய சின்ன சூறா, சூரா கௌசர். இந்த கௌசர் சூறாவை மட்டும் ஒரு நாளைக்கு நம்ம 129 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கவலைகள் இருக்காது, கண்ணீர் இருக்காது, அந்த குடும்பத்தில் கடன் இருக்காது, எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஏன்னா நபி அவர்கள் கவலையாக இருந்த போது இது அல்லாஹாலா இறக்கிய ஒரு சூறா. இதை யார் ஓதினாலும் அல்லாஹாலா அவங்களுடைய கவலைகளை நீக்குவான், அவங்களுடைய துஆவுக்கு பதில் தருவான். ஏன்னா நபி அவங்க ரொம்ப கவலையாக இருந்த சமயத்தில் அவங்களுக்கு பதில் தரக்கூடிய வகையில் தான் அல்லாஹாலா இந்த சூறாவை இறக்கினான். அதே மாதிரி தான் கவலையில் நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னால் உடனடியாக நமக்கு அதுக்கான பதில் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இன்னும் இந்த சூறா செல்வத்தின் ஒரு சூறான்னு சொல்லப்படுது. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் வெறும் 3 நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. 129 முறை இரவில் தொடர்ந்து 3 நாட்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த 3 நாட்களில் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவிற்கு உங்களுடைய துஆவும் கபூலாகும், உங்களுடைய பிரச்சனையும் தீரும், இன்னும் உங்களுக்கு வாழ்வாதாரமும் உயரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து 3 நாள் ஓதி பாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
எனவே இந்த ஒரு அழகான பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். கட்டாயம் அதை மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் இந்த ஒரு அமலை செய்து முடிச்சுட்டு கட்டாயம் எல்லோருக்காகவும் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.